ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் SANTHANAM. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து 1800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு. இது எங்கே இருக்குனாக்கா ஹுண்டாய்க்கு ஆப்போசிட்டில் வரும். இங்கே சென்னையிலேருந்து ஹுண்டாய்க்கு போகிறப்போ, சென்னையிலேருந்து ஸ்ரீபெரும்புதூர் போகிற வழியில் ஹுண்டாய்க்கு ஆப்போசிட்டில் king's engineering college back side வரும். இது கரெக்டாக சென்னையிலேருந்து 35 கிலோமீட்டரில் இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து Chennai to Bangalore express way. அந்த எக்ஸ்பிரஸ் வேலேருந்து கரெக்டாக 100 மீட்டர் கூட இருக்காது நம்ம பிளாட்டு. எக்ஸ்பிரஸ் வேக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கும். இது DTCP approved 1800 square feet. இது ரெண்டு பிளாட் இருக்குது. இந்த பக்கம் ஒன்று இருக்குது, ஒன்று அந்த பக்கம் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? பேக் டு பேக் அப்படியே இருக்குது. இது ஹுண்டாய்க்கு ஆப்போசிட்டில் வரும். king's engineering காலேஜுக்கு பேக் சைடு வரும். பாருங்கள், Chennai Bangalore Highway அது இருக்குது பாருங்கள். அதுதான் Chennai Bangalore Highway. அதுலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் வரணும் உள்ள. இந்த சென்னை பெங்களூர் ஸ்பீட்வேலேருந்து கரெக்டாக 100 மீட்டர் கூட இருக்காது, ரொம்ப பக்கம். ஓகேங்களா? எல்லா வசதிகளும் இருக்குது, கரண்ட் எல்லாமே இருக்குது. உடனே நீங்கள் வீடு கட்டலாம். இதுதான் இந்த பிளாட்டு. இதுக்கு பின்னாடி ஒரு பிளாட் இருக்குது, ரெண்டு பிளாட் இருக்குது. ஓகேவா? இந்த சைடு ஈஸ்ட் ஒன்று, வெஸ்ட் ஒன்று, ரெண்டு சைடும் ரெண்டு பிளாட் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப பக்கம். சென்னையிலேருந்து கரெக்டாக 35 கிலோமீட்டர் தான். ஸ்ரீபெரும்புத்தூருக்கு 5 கிலோமீட்டர் முன்னாடியே வரும். சுற்றிலும் வீடு இருக்குது. வீடுகள் மத்தியில் தான் இந்த பிளாட் இருக்குது. இதோட விலை ரொம்ப அதிகம் கூட இல்லை, வெறும் 1500 தான் பெர் ஸ்கொயர் ஃபீட்டு. லோன் வசதியும் இருக்குது. உடனே வீடு கட்டி உடனே நீங்கள் குடியேறலாம். ரொம்ப அழகான இடம். நான் சுற்றிலும் நல்ல வசதிகள், எல்லா வசதிகளும் இங்கே இருக்குது. ஸ்ரீபெரும்புத்தூரில் எல்லா வசதிகளும் இருக்குது. ஓகேங்களா? சிட்டி போலவே இருக்குது ஸ்ரீபெரும்புத்தூர். அதனால் இன்வெஸ்ட் பண்ணுற நல்ல இடம் இது. வாங்கி போடுங்க. இல்லை வந்து வாழறதா இருந்தாலும் உடனே வீடு கட்டி கூட நீங்கள் இதில் வாழலாம். இதுதான் இந்த ஸ்பீட்வே, எக்ஸ்பிரஸ் வேன்னு சொல்லுவாங்க. பாருங்க, எக்ஸ்பிரஸ் வே வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த ரோட்டுக்கு ரொம்ப பக்கம்தான். பாருங்க, வேலை நடந்துகிட்ருக்கு பாருங்கள். இது Chennai to Bangalore express way. இதுலேருந்து கரெக்டாக 100 மீட்டர் கூட வராது நம்ம பிளாட்டு. பாருங்க, இது போட்டுட்ருக்காங்க புதுசாக, இப்போ தான் ஆரம்பித்தாங்க. இன்னும் ஒரு 1 இயரில் அது வந்து இது க்ளோஸ் ஆகிடும், இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிடும். இதுலேருந்து கரெக்டாக 100 மீட்டர் தான். பாருங்க, நம்ம பிளாட் அங்கே இருக்குது பாருங்கள். இந்த வீட்டுக்கு முன்னாடி தான் பிளாட்டு இது இருக்குது பாருங்கள். அந்த வீட்டுக்கு முன்னாடி பிளாட்டு. ஓகேங்களா? பக்கத்து பிளாட்டு. உடனே வீடு கட்டி நீங்கள் குடியேறலாம். ரெடியாக இருக்குது. விருப்பப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இதில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என் ஃபோன் நம்பர் 9840514152. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்நேரம் வேணாலும் கால் பண்ணுங்கள். ரேட் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். முழுவதும் லோனு கூட நீங்கள் போகலாம். இல்லை நீங்கள் வீடே கட்டணுன்னா கூட கட்டின வீடு கூட அங்கே இருக்குது விலைக்கு. கட்டின வீடே விலைக்கு இருக்குது. கீழேயும் மேலேயும் தனித்தனியாக இருக்குது. இல்லை மொத்தமாக எனக்கு வேணும்னாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.